வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. நீங்கள் கொஞ்ச நாளாகவே பார்த்துருக்கலாம், ராமச்சந்திரன் ஒரு யங் பர்சன் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தார் காவேரி நியூஸில். அவர் வந்து அவருடைய பர்சனல் ரீசனுக்காக அவரோட சொந்த ஊருக்கு போயிருக்கார். அதனால் இன்னும் கொஞ்ச நாள் என்னையே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸை பற்றி நான் பேச போகிறேன். இன்றைக்கி நான் எடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு? Dead economy like India and Russia அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய எக்கானமி செத்து போன இடமா அப்படின்னு தான் ஒரு கொஸ்டின் வருது. இது எல்லாமே ஒரு டெட் எக்கானமியா, இல்லை இங்கே உயிர் இருக்கா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவர் சொன்னதில் பாதி உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த பாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். டிஜிட்டல் எக்கானமி அண்ட் வந்து நிறைய பேர் வந்து you know அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலமாக டிரான்சாக்ஷனும் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஸ்மால் பிஸ்னஸ்லாம் இந்த டிஜிட்டல் எக்கானமியை யூஸ் பண்ணி அவங்க வந்து தன்னுடைய பிஸ்னஸை வந்து வளர்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது போதுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. அதனால தான் நான் சொல்லுவேன் இது பார்ஷியலி ட்ரூ அப்படின்னு நான் சொல்லுவேன். Eighty percent of the India's population பார்த்தீங்கன்னா இன்னும் கூட லைக் சப்சஹாரன் பாப்புலேஷன் மாதிரி தான் அவங்க வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தான் அவங்களுடைய இன்கம். இப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நல்லா வளர்ந்த நாடு அப்படின்ட்டு நம்ம வந்து மார்த்தட்டிக்க முடியும்? முடியவே முடியாது. நம்ம இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு இண்டிவிஜுவலுக்கு மேலே மேலே சொல்லலாம், okay thus far no further அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். பட் கண்ட்ரிக்கு அந்த மாதிரி தஸ் ஃபார் நோ ஃபர்தர் அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் கூட என்ன சொல்கிறாரு, அவங்க தான் வேர்ல்ட்லே ஒரு leading nation, number one richest nation. அப்படி இருந்தாலும் I want to make America great அப்படின்னு தான் சொல்கிறாரு அவர். அப்போ கிரேட்டாக இருந்தால் இன்னும் கிரேட் ஆகணும் அப்படின்னு தான் ஆஸ்பைர் பண்ணுறாங்க ஃப்ரம் கண்ட்ரி ஆங்கிளில் பார்த்தா.
அதனால தான் நானும் சொல்வேன், நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் அது போதாது, இதுக்கு மேலேயும் அச்சீவ் பண்ணணும். இந்த டெட் எக்கானமி அப்படின்னு ஏன் இந்த பேச்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் விதிச்சிருக்காரு on Indian goods. Indian exporters எல்லாம் இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணி தான் அவங்க அமெரிக்கன் மக்களுக்கு அவங்களுடைய ப்ராடக்டை விற்க முடியும். இது யா இது சாத்தியமே கிடையாது. அந்த லெவலுக்கு ப்ராஃபிட் ஒன்றும் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கு இருக்கிறது இல்லை அப்படின்னு கூட சொல்லணும். அப்போ எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன ஆக போகுது அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட். இன்னைக்கு வந்து அதை பற்றி சொல்லவே முடியாது. ஆனால் இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம எங்கே வாங்கணும், எதை வாங்கணும் அப்படிங்கிற அமெரிக்கன் பிரசிடென்ட்டு சொல்கிறாரு. நம்ம வந்து ரெகுலராக வந்து அமெ ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து சீப்பாக அவைலபிளாக இருக்கிறனால, எஸ்பெஷலி இந்த பாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதை வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினீங்கன்னா நான் இன்னும் வரி வந்து இந்தியா மேலே விதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ரஷ்யன் யுக்ரைன் வார் ஆரம்பிக்கிறதுக்கே காரணமே அமெரிக்கா தான். அவங்களுடைய இண்டஸ்ட்ரியல் அண்ட் மிஸ் மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ்னால தான் அவங்க வந்து ஆர்மமெண்ட்ஸ் விற்கணும் அப்படிங்கிறதுனால தான் யுக்ரைனை வந்து நேட்டோக்குள்ளே கொண்டாடணுங்கிற அந்த எய்ம்னால தான் இந்த வாரே ஆரம்பிக்கப்பட்டது ஆக்சுவலாக. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இந்த பிளேமை வந்து மித்த கண்ட்ரி மேலே போட முடியும்? ரஷ்யா ஆயில் மட்டும் சப்ளை பண்ணலாங்க, நமக்கு நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட தி ஆப்ரேஷன் சிந்தூர்ங்கிற அந்த ஷார்ட் வாரில் கூட நம்ம வின் பண்ண முடிஞ்சிச்சு, ஆர் நம்ம வந்து சுப்பீரியாரிட்டியை காமிக்க முடிஞ்சதுக்கு காரணம் யாரு அப்படின்னா டு சம் எக்ஸ்டென்ட் நம்ம ரஷ்யாவை கூட சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க கொடுத்த மிசைல் சிஸ்டம், அவங்க நமக்கு கொடுத்த நிறைய டெக்னிக்கல் நோஹோ, அதை வச்சுக்கிட்டு நம்மளுடைய டிஃபென்ஸ் கம்பெனிஸ்லாம் அவங்களுடைய you know defence கேப்பபிலிட்டியை ஆர் டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டியை இந்த வாரில் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லணும். எதர் அந்த பிரம்மோஸ் மிசைலாக இருக்கட்டும், இல்லை S four hundred anti missile சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை இல்லாட்ட நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ ஓட சேட்டலைட் லான்ச் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை கூடங்குளத்தில் ரன் பண்ணுற அணு மின் உற்பத்தி செய்கின்ற ஆலையாக இருக்கட்டும், எல்லாத்துமே நம்ம வந்து ரஷ்யாவோட ஹெல்ப்பை என்ன வாங்கி தான் இதெல்லாம் நிறைவேற்றுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கஷ்டப்படுற டைமில் இந்த கண்ட்ரி தான், that is Russia தான் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கண்ட்ரியை நம்ம உதறிட்டு போக முடியாது. ஆக்சுவலாக யார் வந்து இந்த வாரம் ஆரம்பித்தாங்களோ அவங்க தான் இதை முடிவுக்கு கொண்டாடணும். That is யூரோப்பும் அமெரிக்காவும். அப்போ இந்தியன் இண்டஸ்ட்ரிலாம் இப்போ சடனாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது அமெரிக்காவுக்கு அப்படின்னு அந்த பொசிஷனுக்கு தள்ளப்பட்டால் என்ன ஆக போகுது? இப்போ பாருங்கள், நியர்லி இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸு. எந்தெந்த செக்டார்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜினியரிங் செக்டர், தென் வந்து automobile spares, then textiles, then aqua culture, அப்புறம் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த அத்தனை இண்டஸ்ட்ரியும் இதனால் இந்த டேரிஃப்னால் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். இதிலே நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஒரு கண்ட்ரியாக இருக்கட்டும், இல்லாட்டா ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், போராட்டம் என்பது அது வந்து ஒரு டெய்லி ஆக்டிவிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு சேலஞ்சிங் எங்கேயாவது வந்துகிட்டே இருக்கணும். அது அதனால நம்ம வந்து அதுக்காக போராட்டிட்டு தான் இருக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சூனர் ஆர் லேட்டர்னு சொல்லலாம். நம்ம வந்து இந்த வேஸ் அண்ட் மீன்ஸ் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி இதை இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, இல்லாட்டா நமக்கு என்ன ஆல்டர்னேட் இருக்குது. இப்போ நம்ம கூட யூகேவோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு. நிறைய இதை வந்து நம்ம இம்போர்ட் பண்ண போகிறோம் இங்கிலாந்துலேருந்து. அதே சமயத்தில் நிறைய எக்ஸ்போர்ட்டும் நம்ம பண்ண போகிறோம் அட் ஜீரோ டியூட்டியில். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அக்ரிமெண்ட்டு மித்த கண்ட்ரியோட சைன் பண்ணி நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக இந்த ப்ராப்ளத்துலேருந்து டு சம் எக்ஸ்டென்ட் வந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வே ஃபார்வர்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும், இல்லாட்டா அந்த எக்ஸ்போர்ட்டு நிறைவேற வரைக்கும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம். இந்த சோகால்டு டெட் எக்கானமி வந்து வேர்ல்டே the fastest growing economy. In fact இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் க்ரோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த எக்ஸ்போர்ட்டு இல்லை ஏற்றுமதி தடைப்பட்டாலும் நம்மளுடைய க்ரோத்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்கும் போது, அப்போ அந்த two or three percent point two or point three percent குறையிறத கூட மித்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம வந்து இந்த எக்ஸ்போர்ட் ரேட் இருக்குது பாருங்கள் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், அதை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பட் இதுக்கெல்லாம் டைம் ஆகும், ஒரே சமயத்தில் இதை அச்சீவ் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த டெட் எக்கானமி அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ திறமை இருந்தாலும், நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கூட நம்மளால் வளர முடியாமல் இன்னும் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்.
இதுக்கு வந்து ஒரே ஒரு செக்ஷன் ஆர் ஒரு குரூப் மட்டும் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட முடியாது. It's a collective failure அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டா அப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டா மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் அவங்களோட பங்கை நம்ம வந்து நல்லா செயல்படாமல் இருக்கிறதுக்கு அவங்க வந்து பாடுபட்டுட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லணும். எப்பொழுதுமே அரசியல்வாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க டிவைட் அண்ட் ரூல் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற டிஃபரன்ஸை யூஸ் பண்ணி அவங்க வந்து வளர செய்வாங்க, இல்லாட்டா பவருக்கு வர செய்வாங்க, இல்லாட்டா பவரை தக்க வச்சுக்க செய்வாங்க. இதுதான் வேர்ல்டு ஓவர் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம தான், மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். சரி, இந்தியா தான் the youngest nation in the world, not only the fastest growing economy, youngest nation in the வேர்ல்டுன்னு சொல்லலாம். இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா நியர்லி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்காங்க ஆஃப் the one forty க்ரோரில். இவங்களுக்கு தனி சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதனாலும் இவங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அது வந்து நம்மளே நமக்கு போட்டுக்கிட்ட தடைக்கல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டா கவர்மெண்ட்டு போட்ட தடைக்கல்லாம் இருக்கலாம். அதனால தான் நம்மளால் கரெக்டாக க்ரோ பண்ண முடியல. பொலிட்டிக்கல் ஃப்ரீடத்தோட எக்கனாமிக் ஃப்ரீடம் தான் வேணும் நமக்கு க்ரோத்துக்கு. அதுதான் கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணணும். இது ஒன்று தான் நம்ம கேட்குறது கவர்மெண்ட் வந்து. அதே சமயத்தில் அஸ் இண்டிவிஜுவல் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை, சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்கில்லை எப்பொழுதுமே அப்கிரேட் பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலமாகவும், பொறுமையாக இருந்து இதெல்லாம் சாதிக்கிற மூலமாகவும் நம்மளுடைய கோல்ஸு, ட்ரீம்ஸு எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணலாம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரி சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the industries என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுவாங்க. அது பண்ணாமல் அவங்க இன்னோவேஷன் ட்ராக்ல போனாங்கன்னா, இல்லாட்டா ரிசர்ச் அண்ட் அதில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா மேபி நம்ம அனதர் டுவெண்ட்டி இயர்ஸில் நம்மளும் ஒரு நல்ல வளர்ந்த நாடாக முடியும். இந்த மாதிரி கிரிட்டிசிசத்தை நம்ம யார்கிட்டேருந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கூட பாருங்கள், டிசிஎஸ்லேருந்து ஒரு பன்னெண்டாயிரம் பேரை வேலையிலேருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி மித்த இண்டஸ்ட்ரிக்கும் வரப்போகுது. நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ணிட முடியாது. இது ஆக்சுவலாக எதை ப்ளேம் பண்ணோம்னா, ஆக்சுவலாக இவங்க இந்த பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் மட்டும் எடுத்து பாருங்களேன், the top five companies எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னா nearly seven lakh crores earn பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் டேக்ஸ். அதில் என்ன பண்ணியிருக்காங்க, six point two lakh crores வந்து டிவிடெண்டாகவும் பைபேக்காகவும் ஷேர் ஹோல்டருக்கே கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும். அதில் ஒரு போர்ஷனில் அவங்க வந்து ரிசர்ச்சு, டெவலப்மெண்ட் இல்லாட்டா அது நியூ பிஸ்னஸ் மாடல் அது டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்தியாவிலே உருவாயிருக்கும். நம்மளும் ஒரு டீப் சீக் மாதிரி நம்ம கண்ட்ரிலையும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லை ஜெனரேட்டிவ் இன்டெலிஜென்ஸு இவங்களை யாராவது ஒருத்தங்களோ இல்லாட்டா அத்தனை பேரும் உருவாக்கியிருப்பாங்க. தேர்ஃபோர் நம்மளுடைய மைண்ட் செட் என்ன, நமக்கு வந்து ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி தான் தேவை. There is புதுசாக கண்டுபிடிக்கணும், புதுசாக ஏரியாவில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு அந்த எய்ம் இருக்கணும். Not red ocean strategy இப்போ நம்ம ப்ரெசண்ட்டாக ஃபாலோ பண்ணுறோம் பாருங்க. Not only இந்த டெக் இந்த ஏரியாவில், there is tech சர்வீஸில் மட்டும் இல்லை, எல்லா ஏரியாலும் அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபார்மாவில் எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஜெனரிக்ஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். யாரோ கண்டுபிடிச்ச ப மருந்தை அதுக்கு வந்து ஒரு ஈக்குவலண்ட்டாக இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணி விற்றுட்ருக்கோம், இல்லாட்டா வேர்ல்டு ஓவர் நம்ம அதை மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்டெட் புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம அங்கே ஒர்க் அவுட் பண்ணோம். அதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் அப்படிதான். இதே மாதிரி நம்ம எல்லா செக்டாருக்கும் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ கீ என்ன அப்படின்னா நமக்கு இன்னோவேஷன், ரிசர்ச்சு, இதுதான் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், பாடுபடணும். அப்போ தான் நம்ம ஒரு பிராண்ட் நேமு கிரியேட் பண்ண முடியும். அப்போ தான் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையிலேருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இதுதான் என்னோடய ஒப்பீனியன். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது தப்பு இல்லை, அதை பொய்யா ஆக்குறது நம்மளுடைய கடமை. அதுக்காக தான் நம்ம பாடுபடணும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.